Hi dears, welcome to Svfashion. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி பண்ண ப்ளவுஸ் வந்து எனக்கு எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஒரு டிசைன் வச்சு கொடுங்க, ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம லாங் டைம் வந்து கஸ்டமருக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ இப்போ பண்ணுறது கிடையாது. ஸோ எனக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுங்க, லேட்டானாலும் பரவாயில்லன்னு கேட்டிருந்ததுனால வந்து இதை நம்ம எடுத்திருக்கோம். ஸோ ஃபுல்லாகவே வந்து ஆல்ரெடி எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கு. இதுக்கு மேலேயே நம்ம வந்து சின்னதாக வந்து ஒரு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நான் கோதுமை பீடு எடுத்துக்கிறேன். இவங்களோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் ஸ்டிச்சஸ் தான், கையிலே நம்ம ஊசி நூலில் வச்சு கோர்த்து வந்து பண்ணுறது தான். ஸோ நம்மளுக்கு வந்து டெய்லரிங் மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக இந்த மாதிரி ஒரு ஒர்க்லாம் பண்ணணும், நம்மளுக்கும் கொஞ்சம் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதனால நான் வந்து அடிஷ்னலாக இதெல்லாம் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு மெயின் ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீடு கோக்குற விஷயம் தான். ஊசி வந்து நீடில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சின்னதாக மெல்லிசாக இருக்கிற மாதிரி நீடில் எடுத்தால் மட்டும்தான் இதில் வந்து நம்ம வந்து கோக்க முடியும். ஸோ இதில் வந்து நான் வந்து ஃபோர் பீடு எடுத்துக்கிறேன். சுகர் பீடு வந்து நான் எடுத்து இந்த மாதிரி வந்து நான் ஸ்டிச்சஸ் கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து கொடுத்து எடுத்துக்கலாம். கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒரு எயிட் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி பண்ணி ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. நான் ஸோ என் எனக்கு எந்த மாதிரி டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி தான் பண்ணி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ ஓகே சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம டைம் எப்படி ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன அந்த மாதிரி ஒர்க் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இது வந்து ஸ்லீவ் டிசைன் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.